ஒரு கணவன் மனைவி இடத்திலே என்ன எதிர்பார்க்கிறான் சரியா ஒரு கணவன் மனைவி இடத்திலே என்ன எதிர்பார்க்கிறான் முதல் எதிர்பார்ப்பு ரெஸ்பெக்ட் என்ன என்ன மரியாதை இந்த மரியாதை குறைவதை ஆணா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படித்தானே எல்லாம் ஏற்றுக்கொள்றீங்களா இல்லையா கை உயர்த்துங்க ஆஜரானவங்க ஒரு சின்ன மரியாதை குறைஞ்சாலும் ஏத்துக்கவே மாட்டான் அப்போ நீங்க மரியாதையை கொடுத்தா என்ன வேணும் என்ன கிடைக்கும் உங்களுக்கு நீங்கள் மரியாதையை கொடுத்தால் அதற்கு பதிலாக அன்பு உங்களுக்கு கிடைக்கும் மரியாதையை கொடுக்கல வெறுப்பை தவிர எதுவும் கிடைக்காது என்ன நீங்கள் மரியாதை கொடுத்தால் அன்பு உங்களுக்கு அதற்கு பரிகாரமாக அதற்கு மாற்றமாக கிடைக்கும் மரியாதை கொடுக்கணும் முதல்ல கணவன் ஒரு ஒரு முடிவை எடுத்தால் அதை மதியுங்கள் அதை மதியுங்கள் கணவனுடைய அந்த முடிவை குறை சொன்னால் கணவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் ஆண்களுக்கு இயற்கையா அந்த ஈகோ இருக்கு இவ என்ன சொல்றது நான் கேக்குறேன் கொஞ்சம் விட்டு கொடுங்களேன் மனைவிமார்களை பார்த்து சொல்றேன் உதாரணமா இங்க வர்றீங்க இந்த புரோகிராமுக்கு வர்ற ஒருவே வந்து எக்ஸி வேற எங்கேயோ போறவே உங்க கணவன் முடிவெடுத்துட்டார் அந்த வழியாகத்தான் போகணும்னு சொல்லி மனைவியா நீங்க இருக்கீங்க அந்த வழி தப்புன்னு சொல்லிட்டீங்க இல்ல அல்லாஹ்

நம்ம வழி தவறிட்டோன்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் எல்லாத்தையும் நீங்க பொருத்தி பார்க்கலாம் உங்கள் வாழ்க்கையில் தவறை சமாளிக்கிறதுக்காக ஒரு பாசம் இப்படி அவருடைய தேர்ந்தெடுப்பு அனைத்தையும் சரிதான் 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 அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா மரியாதை கொடுக்கப்பட்ட காரணத்தால் பாசம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு தெரியுமா இந்த வேலையெல்லாம் ஏன் நீங்க போட்டு பார்த்துட்டு வந்துருக்கிறீங்க அப்படின்னு தெரியாத ஒரு தெரிஞ்ச வேலையை பார்க்க ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டீங்க உனக்கு என்ன தெரியுமா நீ எங்க படிச்சுட்டு வந்த நான் படியாத படிப்பை நீ படிச்சுட்டு வந்த அப்படின்னு சண்டை ஆரம்பிச்சு அவர் தவற உணரட்டும் அவரே வேறால கூட்டி பண்ண சொல்லுவார் அதனால முடிவிலை மரியாதை கொடுங்கள் அவருடைய தேர்ந்தெடுப்பில் சந்தேகம் கொள்ளாதீர்கள் மனைவிக்கு சொல்ற அவர் தேர்ந்தெடுப்பில் இவரெல்லாம் இதை செஞ்சிருவாரா அப்படின்னு அவர் பார்த்து சொல்லிடாதீங்க நீங்க எல்லாம் இதை செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டீங்க அந்த ஈகோ இடம் கொடுக்காது என்ன சொல்வாது என்கிட்ட அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதுவாக வந்து அந்த பாசத்தை தடுத்துவிடும் அவருடைய அந்த ஈகோவை ஜெயிக்க விடுங்க அந்த பாசம் உங்களுக்கு பரிமாறமாக கிடைக்கும் கணவனுடைய மரியாதை குறையும் வகையாக வேறு யாருக்கு முன்னாலும் பேசிவிட்டால் கணவன் உங்களுக்கு பாசத்தை தரமாட்டான் அந்த உறவு சரியான உறவாக இருக்காது கணவனின் மரியாதையை எல்லா இடத்திலும் நிரூபி ஒரு சின்ன வேலை செஞ்சிருப்பார் பாத்திரம் கழுவி கொடுத்தாருமா அவராகவே பாத்திரம் கழுவி கொடுப்பார் அவருக்கு துவைக்க கூட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா துணி பக்கமே போக மாட்டார் அது மாதிரி அவருடைய மரியாதையை கண்ணியத்தை எல்லா இடத்திலும் விட்டுக்கொடுங்கள் சுஹா அந்த ரீதா என் கணவனை நான் பொருந்திக்கொள்கிறேன் அவன் நோயோடு இருந்தாலும் பொருந்திக்கொள்வேன் செல்வந்தவனாக இருந்தாலும் பொருந்திக்கொள்வேன் எதை கொடுத்தாலும் கொடுக்கவில்லை என்றாலும் என் கணவனை மூழுவருமாக பொருந்திக் கொள்கிறேன் அல்லாவுடைய துசலசம் சொன்னார்கள் ஐயும் கேளுங்கள் கொஞ்சம் பெண்களை மாதத் வசௌஜுஹா அன்ஹா ராதி ஜன்ன எந்த ஒரு பெண் கணவனின் பொருத்தத்தோடு மரணமாகிறாளோ அவள் சொர்க்கம் சொல்லுவாள் இப்ப கணவன் உங்கள் மீது கோபத்தோடு இருக்கும் பொழுது மரணமானால் கணவனோடு சண்டை போட்டு நீங்கள் கணவனோடு வெறுப்பில் இருக்கும் பொழுது உங்களுடைய மரணத்தை கொடுத்து விட்டால் இங்கே போவீர்கள் இது கணவனுக்கு அந்த சைடு லைட்டா தொட்டுட்டு முடிச்சிருவோம் உங்களிடத்தில் இருந்த அந்த மனைவிமார்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் தெரியுமா நீங்கள் அவர்களுக்கு எப்போதும் பாசத்தையே காட்ட வேண்டும் என்று விரும்புவார்கள் என்று விரும்புவார்கள் நீங்க உங்களை பார்த்து கணவரே நான் உங்களை நேசிக்கிறேன் விரும்பவே மாட்டீங்க ஆனால் மனைவி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்காக எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அவங்க அழகா இருக்கணும் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும் அவங்க அழகா இல்ல அழகா இருக்கணும் சொல்லிக்கிட்டே இருக்கணும் உண்மையை நம்ம எதிர்பார்க்க மாட்டோம் அதை ஆண்கள் எதிர்பார்க்க மாட்டாங்க ஆனா பெண்கள் சொல்ல வேண்டும் என்பதை எதிர்பார்க்க சொல்லிக்கிட்டே இருங்க வீட்டுக்கு போறீங்களா அல்லது தூரமா போறீங்களா ஒரு மெசேஜ் அனுப்புங்க ஐ லவ் யூன்னு சொல்லி என்ன இருக்கு மனைவிக்கு ஐ லவ் யூ சொல்றது வெக்கமா ஹராமா ஹலோ திடீர்னு இப்ப அனுப்புனீங்கன்னா சந்தேகப்படுவாங்க யாருக்கோ அனுப்புறது நம்ம கடைப்பிட்டாங்களோ அதனால் அந்த உறவு பரிமாற்றம் என்பது ஆரம்பத்தில் இருந்து அன்போடு பாசத்தோடு இருக்க வேண்டும் நான் கவனிக்கிறேனா நல்ல கவனிக்க கவனிக்கிறாரா நான் நல்லா கவனிக்கிறனா நல்லா சமைக்கிறனா நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க சமையல் பிடிச்சிருக்கா ஒவ்வொரு தடவையும் சமைக்கும் போது நினைப்பாங்க இது பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கா அதனால் மனைவியின் சமையலை புகழுங்க அல்லாஹுடைய தூதர் ஒருபோதும் சமைத்ததை கொய் சொல்ல மாட்டார்கள் மனைவி சமைச்சது நல்லா இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க அவ்வளவுதான் ஹோட்டலுக்கு போயிட்டு இங்கே இதான் சாப்பாடு நீ வைக்கிறதெல்லாம் சாப்பாடான்னு சொன்னால் அடுத்து உப்பே கிடையாது அப்படி தானே அதனால போயிட்டு ஒரு எப்பவும் சொல்கிற ஜோக்கு தான் அந்த இடத்துலேயே சொல்லிக்கொள்றேன் அதனால் போயிட்டு சாவுடைய பயனை கேட்டு போய் மனைவியை புகழ சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் போய் அன்னைக்கு பார்த்து நிறைய சமையல் இருந்துச்சு சரி ஓகே மனைவியை சாப்பிட்டு இன்னும் அழகாக இருக்கு என்ன டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார் திடீர்னு பார்த்தா மனைவியுடைய முகம் மாறிப்போச்சு என்னடா ஆலின்சா தப்பாக சொல்லி கொடுத்துட்டாரோ புகழத்தான சொன்னார் நானும் புகழத்தான செய்கிற முகம் மாறுத என்னம்மா கோவப்படுற புகழத்தான செய்யற இவ்வளவு நாள் நான் சமைச்ச எதுவுமே சொல்லல பக்கத்து வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தா இன்னைக்கு பார்த்து நீங்க சொல்றீங்களே அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் நீ சமைச்சதாமா அப்படின்னு கேட்டுக்கொள்ளுங்க அல்லாஹ் ரப்துல்லா அலமி நம்முடைய வாழ்க்கையில் எல்லா சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியை மட்டுமல்ல மீதமாக்குவோனாக அதனால் வார்த்தை என்பது மிக முக்கியமானது அல்லாஹுடைய தூ செல்லா இல்லை சில மடத்தில் அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடலாம் அவங்கள்ட்ட ஆயுஷார் அடி எல்லாம் கேட்பாங்க என்ன எவ்வளவு லவ் பண்றீங்க அல்லாவுடைய தூதரை என்ன வார்த்தை பாருங்கள் ஒரு மனைவி அல்லாவுடைய தூதரடத்தில் என்ன எவ்வளோ லவ் பண்றீங்க அல்லாவுடைய தூர செல்ல சொல்லுவாங்க அறுபடாத கயிறு எப்படி இருகி இருக்கிறதோ அது போன்று உன் மீது எனக்கு காதல் இருக்கிறது எப்பெல்லாம் சின்ன மன சங்கடம் வருதோ அப்பெல்லாம் கேட்பாங்க கயிறு எப்படி இருக்கு அல்லாவுடைய தூதரைனு எல்லாவுடைய தூசல்லி செல்ல செல்வார்கள் அறுபடாமல் தான் எப்போதும் இருக்கும் என்று நல்லா ரம் அல்லாவுடைய தூதருடைய அந்த வாழ்க்கையை பாருங்கள் எல்லாத்திலையும் ஒரு விட்டு கொடுப்ப மனைவி எதிர்பார்ப்பாங்க அந்த விட்டுக் கொடுப்பு இருந்தாதான் இருவருடைய வாழ்க்கையும் சிறப்பாக மாறுங்கிறதை எதிர்பார்ப்பாங்க விட்டுக் கொடுக்கல ரெண்டு புறமே அப்படின்னு இருந்துச்சுன்னா என்ன ஆகும் ஒரு உதாரணம் சொல்ற ஒரு கணவன் மனைவி சண்டை பேசவே இல்லை கணவனை எழுப்பி விட்றது யார் மனைவி தான் எழுப்பி விடலை மூணு நாள் போச்சு ஆஃபீஸ் போகிற டைம் எல்லாம் தினமும் போய் மேனேஜர் திட்டு வாங்குறது சரி விட்டு கொடுப்போமே நான் பேச வேணாம் எழுதி வச்சிருவோம் டேபிள்ன்னு சொல்லிட்டு எழுதி வச்சாரு நாளை காலை ஐந்து மணிக்கு என்னை தயவு செய்து எழுப்பி விட் சொல்லி டேபிள் வச்சார் மறுநாள் எழுப்பி விட்டுருவாங்க நம்பிக்கையில் படுத்தார் எழுப்பியே விடலை திருந்தவே மாட்டாயவ அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வந்து டேபிளை பார்த்தா ஆறு மணி ஆகிவிட்டது அப்படின்னு எழுதப்பட்டிருந்துச்சு அப்ப ரெண்டு சைடுமே விட்டு இந்த ரெண்டு தரப்பிலே ஒரு தரப்பு விட்டு கொடுத்தால் பாசம் என்பது அந்த தரப்பிற்கு அதிகமாகும் அதனால் இந்த அன்பையும் பாசத்தையும் கொண்டால் அல்லாஹ் ரப்புல் அலமீன் இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியான வாழ்க்கை என்ஜாய் யுவர் லைஃப் இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ வேண்டிய வாழ்க்கை கவலை இருந்தாலும் உங்களுடைய மனைவியின் முகம் இந்த கவலையை போக்கும் அல்ல அந்த மருந்தை உங்கள் மனைவி இடத்தில் வைத்திருக்கிறார் அதை நீங்கள் கொடுத்தால் உங்களுக்கு திருப்பி கிடைக்கும் நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பி கிடைக்கும் ஒரே ஒரு ஹதீதை மட்டும் மனசுல வச்சு கொள்ளுங்க அல்லாஹுடைய தூது சொல்லாலை சிலர் சொன்னார்கள் சைத்தான் தன்னுடைய அரிசை கடலிலே போடுகிறான் எல்லோரையும் அழைக்கிறான் படைகள் எல்லாம் அறிகிறது என்ன செய்தாய் அதை செய்ய வைத்தேன் போ அதை செய்ய வைத்தேன் போ என்ன செய்தாய் இரண்டு கணவன் மனைவி நன்றாகத்தான் பேசிக் கொண்டிருந்தார்கள் நுழைந்தேன் அவர் குடும்பத்தை பற்றி பேச ஆரம்பித்தார் மணிவிடத்திலே சொன்னேன் அவர் மட்டும்தான் குடும்பத்தை பத்தி பேசுவாரா நீயும் பேச அவர் குடும்பத்தை சொல்லி அவரும் பேச ஆரம்பிச்சாரு மட்டும் தான் சத்தம் போடுவாரா நீயும் சத்தம் அதிகமாச்சு ரெண்டு பேரும் பிரிஞ்சு அவங்க உங்க வீட்டுக்கு போயிட்டாங்க நான் சம்பவ வருஷமா திருப்பி வந்துட்ட வாடா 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 நீ தான் இன்னைக்கு செஞ்ச வேலையிலேயே பக்கா வேலை செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி சைத்தான் மகிழ்ச்சி அடைவான் கணவன் மனைவியுடைய மகிழ்ச்சி அடையவன் அன்பையும் பாசத்தையும் வழிகாட்டுவதை பொருந்திக் கொள்பவன் அல்லாஹ் இந்த வாழ்க்கையை செழிப்பாக்குவதா அல்லது ஷைத்தானை மகிழ்ச்சியாக்குவதா என்று இருவருடைய மனதும் முடிவெடுக்கக்கூடிய வாழ்க்கை தான் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இருவரிடத்திலும் அன்பையும் பாசத்தையும் பரிமாறக்கூடிய சக்தியை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் யார் மனைவியிடத்தில் சிறந்தவர்களோ அவர்கள்தான் உங்களில் சிறந்தவர்கள் மனைவியுடைய கணவனுடைய பொருத்தத்தோடு மர்ணித்தவர்கள்தான் சொர்க்கத்தின் பெண்மணிகள் இரண்டு தரமும் இரண்டு தரப்பும் உண்மையான கணவன் மனைவியுடைய வாழ்க்கையை வாழ்ந்தால் அதைவிட இந்த உலகத்தில் என்ன சந்தோஷம் இருக்கிறது இந்த உலகமெல்லாம் இன்பம்தான் அதில் சிறந்த இன்பம் அல் அத்து சாலிஹா சாலேக பிற்க அல்லாஹ் ரப்புல் அலமின் என்னுடைய குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அல்லாஹ் அற்றுவானாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னுடைய வாழ்க்கையை செழிப்பாக்குவானாக மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த வாழ்வை மரணம் வரையிலும் சொர்க்கத்திலும் தொடரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு ரப்புல்லாலமின் எனக்கு கொடுப்பானாக அல்லாஹு ஆலமீன் என்னுடைய இந்த கல்வியை வாழ்க்கையிலே செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக